Welcome to the channel. Request, please like, share and subscribe. Subscribe. இவர் ரொம்ப வருத்தப்படுறார். அவர் மூஞ்சி பார்த்தாலே தெரியுமில்ல. நல்லதே செய், நல்லதே நடக்கும், ஊரே உங்களை புகழ்ந்து பேசும், இந்த மாதிரி வார்த்தை யார் சொல்லுவாங்க சொல்ல? அவங்க இருக்காங்கல்ல, ஒரு செக்டார் பீப்புள், வேலையே செய்யாமல் ஊர் ஏமாற்றிட்டு பொழைச்சிட்டு பின்னாடி கோடி கோடியாக சொத்து சேர்க்குறாங்கல்ல உட்காந்த இடத்துலவே. வெறும் பேச்சு மட்டும் மூலதனமாக வச்சு பொழைச்சிட்டு இருக்காங்க ஒரு கும்பல். அவங்க தான் இந்த மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க. அந்த பேச்செல்லாம் நீங்கள் கேட்டு ஏன் சார் வருத்தப்படுறாங்க? அந்த பேச்சை சொல்கிறச்சே நீங்கள் வந்து ஆக்ஷன் எடுத்திருக்கணும். கேட்டுட்டு அது நடக்கலைன்னா இப்படி வருத்தப்பட்டா என்ன சார்? வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
சும்மா சொல்லுவாங்க சார், நல்லதே செய் நல்லதே நடக்கும், நேர்மையா இருந்தா ஊரே உன்னை புகழும். எல்லாம் சுத்த பொய்.
இப்போ தான் தெரிஞ்சுதா?
அதை முத முதல்ல சொன்னவன் மட்டும் என் கையில கிடைச்சான், அவனை செருப்பாலே அடிப்பேன் சார். சும்மா சொல்லுவாங்க.
லேட் ரியலைசேஷன் இல்லையா? வயசாகிடுது கண்ணா, ஒன்றுமே ஒன்றும் பண்ண முடியாது. பட் நீங்கள் பண்ணலாம். அந்த தெரியறது, அந்த fire on your face, பெல்லியில் இருக்கிற ஃபயர் ஃபேஸில் face is the reflection of இந்த மைண்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. But anyway, better not late than ever அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தங்கல்ல சார், கொஞ்சம் தயவுசெய்து ஹெல்ப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Please like, share and subscribe. God bless you all. Good night.